டேய் ரமேசா, அங்க ஒதுக்கி நிப்பாட்டுடா. போஸ் விളിக்குது, டாக்டர் விളിக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்தா விളിக்கிறாங்க. ஒன்னு கட் அங்க எங்கேயாவது ஒதுக்கி வண்டியை நிப்பாட்டுங்க. டேய், உங்ககிட்ட தானே சொன்னது, அங்க நிப்பாட்டுடா. டேய், கொஞ்சம் ஒதுக்கி நிப்பாட்டுங்க. எருமை மாடு சொன்னா கேட்க மாட்டியாடா? டாக்டர் விളിச்சுக்கிட்டே இருக்காரு.
ഇവിടെ ഒതുക്കേണ്ടത്?
ஆ, அந்த பக்கம் ஒதுக்கு. ஐயோ வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போங்க. அங்க எல்லாம் பக்கத்துல பட்டி உண்டுன்னு நினைக்கிறேன். எல்லா வீட்லயும் பட்டி தான் உண்டு. எங்கேயாவது ஒ- ஒதுக்கி தொலை, அவரு விழிச்சுக்கிட்டே இருக்காரு. தூரம் அந்த பக்கம் ஒதுக்கு. என்னமோ கெட்ட நாற்றம், பட்டி செத்து கிடக்கா என்னம்மா. அந்த சைட ஒதுக்குடா, அந்த பக்கம் ஒதுக்கு. இந்த வண்டியை போட்டு. சரி, இங்கே ஒதுக்கி தள்ளு. சொல்லுங்க, நாளைக்கா சர்ஜரி? நீங்க இப்பமா விളിச்சு சொன்னா நான் எங்க போய் கிட்னியை ஒப்பிக்க முடியும்? ஏனையா கேரளத்துல எல்லாம் போலீஸ், எந்த பக்கமும் தப்பிக்க முடியாது. ரொம்ப சிஸ்டர். சே, முடியாது முடியாது. சின்ன குழந்தையா? எத்தனை ஏஜ் வரும்? பத்து வயசுள்ள குழந்தையா? சரி, பார்க்கட்டும். ஐம்பது லட்சம் தருவியா? அப்படின்னா நான் ஒரு கிட்னியை சீக்கிரமா ரெடி பண்ணுறேன். சரி சரி, கிடைச்சதுக்கு அப்புறம் நான் விളിக்கிறேன். ஓகே, சரி பாஸ். டேய் முருகா, சீக்கிரமா ஒரு குழந்தைய கண்டெத்தணும். அந்த டாக்டர் விളിச்சிருக்காரு. நாளைக்கு ஆ, மத்தியானம் மேல சர்ஜரி இருக்காம். ஒரு கிட்னி வேணும். எங்கேயாவது குழந்தை இருந்தா பாத்துட்டுன்னு போ. ஐம்பது லட்சம் தருவாரு, கேட்டியா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
ആ.
இப்ப ஸ்கூல் விடுற டைம் தானே, எங்கேயாவது நிக்கு.
ആണ്.
அந்த பக்கம் போய் திருப்பி வா. ഒരൊറ്റ കുழந்தையே காண மாட்டேங்க, எல்லாம் கிளவிகளா நிக்குது. பட்டியிட கொட கிட்னி எவ்வளவு வேணுமென்றாலும் கிடைக்குதோ, எவ்வளவு பட்டி. டேய் சுத்தி வாயோ. ஒரொറ്റ குழந்தைய காண மாட்டேக்கேன், எங்க போய் கூப்பிடு. இன்னைக்கு ஸ்கூலே கிடையாத மாதிரி இருக்கே. ஸ்கூல் பஸ் எல்லாம் போனது பாத்தியா? என்னடா அமைதியா இருக்கே, ஊமையா?
മറുപടി வரணும்.
பழைய மாதிரி மாதிரி இருக்கு. ஐம்பது லட்சம் கிடைக்கும், ஒன்னு ரெண்டு இல்ல ஐம்பது லட்சம்.
ஆமா ஆமா.
டேய் வர்றா. ஏய் ரெண்டு குழந்தை.
എനിക്ക് ദാസം ഉണ്ടായി.
ആ, പിന്നീട് എന്തിനാ നീ പിന്നെ ഇന്നലെ വരാത്തത്?
ஏய் மகளே, பார்த்த மாதிரி தெரியுதே, மகளோட பேர் என்ன?
ഹംസ.
அந்தா. உங்களோட பேரெந்தா? എത്രയില പഠിക്കുന്നേ?
L K U K G.
U K Jiya? അമ്മ ഇല്ലയോ?
ഇല്ല.
ഇല്ല.
അച്ഛൻ
ഇല്ല.
ഇല്ല. ആന്റിക്ക് കുടിക്കാൻ കുറച്ച് വെള്ളം തരുമോ?
ഇവിടെ വെള്ളമൊന്നുമില്ല.
അയ്യോ അങ്ങനെ പറയല്ലേ,
ഈ കൊ ഈ കൊടടി പാവല്ലേ, നല്ല ആന്റിയല്ലേ?
ശരി, ഞാൻ വെള്ളം എടുത്തോണ്ട് വരാം.
கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா. வா கண்ணு, சீக்கிரமா வாயே. பேரென்ன செல்லம்?
ഇച്ചാ.
இசா பாத்திமாவா? அம்மா எங்க போயிருக்கு?
അമ്മ ജോലിക്ക് പോയി.
ஜோலிக்கு போயா?
ഉം.
சாப்பிட்டியா?
ഉം.
என்ன சாப்பாடு? ஆண்டி கூட வேணுமா?
ഉം.
இல்லையோ? കളിപ്പാട്ടം മേടിച്ചു തരാം. ഉം?
ഉം.
മുട്ടായി മേടിച്ചു തരാം.
ഉം.
തരുന്നോ?
ഉം.
ഹലോ ബോസ്, രണ്ട് കുழந்தைய கிடைச்சிருக்குது. ഒന്ന് വേணுமா രണ്ട് വേணுமா? അപ്പം ഒരു കോടി രൂപ തരണം. കിട്ടിയാ? ശരി. டேய் கொஞ்சம் தள்ளிய போடு வண்டி, சீக்கிரம்.
ஏய் நாகம்மா, கிடைச்சது எல்லாமே பேக் பண்ணி வச்சிரு. டாக்டர் ஒரு கோடி ரூபாய் தரதுக்குள்ள ரெண்டு கிட்னி கிடைக்கும். ஒண்ணுக்கு ஐம்பது லட்சம். அட்டேடே எங்கப்பா, சீ வச்சுட்டு போ. அறுவட்ட முண்டா, அவனுக்கு எழுபத்தஞ்சு லட்சம் வேணுமா? நான் குழந்தைய தட்டிக்கிட்டு போனேன், എനിക്ക് തന്നെ ഫുൾ എമൗണ്ട് വരണോ? എടി നീ ഒന്ന് ഫോൺ വെച്ചിട്ട് പോ, ഞാൻ അർജന്റ് ഒരു വിഷയമായിട്ട് നിൽക്കുക. ഇല്ലടി പോയടി, ഞാൻ വന്നിട്ട് വിളിക്കാം നിന്നെ. ഓക്കെ. കിടന്ന് ചുമ്മാ വിളിക്കുന്നേ, ഫോൺ വിളിക്കല്ലേ ഇങ്ങനെ, ആർക്കെങ്കിലും ഡൗട്ട് തോന്നും. ഇനി രണ്ട് കുട്ടികളെ കിട്ടി, രണ്ട് കിഡ്നി കൊടുത്താ ഒരു കോടി രൂപ കിടക്കും. ആ മകളെ ഇച്ചിരി വെള്ളം തരുവോ?
ഊ, എന്തോ പങ്കിട ഉണ്ടല്ലോ. ഒരു ഗുളിക എടുത്ത് വിഷം കൊടുക്കാം. ഈ ഗുളിക എടുത്ത് ഒന്ന് താഴ്ന്നു പോവാ. നന്നായി കുടിക്കട്ടെ. നമുക്ക് അവർക്ക് ഒരു സൂത്രം കാണിച്ചു കൊടുക്കാം. വാ. ആന്റി, ആന്റി,
സൂപ്പർ. ആ മകളെ, ആ അറിയാം ആന്റി ഇവിടെ.
നമുക്ക് ഉമ്മാനെ വിളിക്കാം. വാ. നമുക്ക് പോലീസിനെ വിളിച്ചാലോ? One one zero one zero zero. Hello sir, അതെ, എൻ്റെ വീട് മലപ്പുറമാണ്. ഇവിടെ തട്ടിക്കൊണ്ടുപോകാൻ ഒരാള് വന്നിരിക്കുന്നു. പെട്ടെന്ന് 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 വാ, ഞങ്ങൾക്ക് പേടിയാവുന്നു. ഞങ്ങൾ ഉമ്മച്ചി ഇവിടെ ഒന്നും ഇല്ല. ആ സാർ, അതെ ഉമ്മച്ചി, ആ സാർ പറഞ്ഞ് നീ സമാധാനം, ഞങ്ങൾക്ക് സമാധാനം കൊടുത്തിരിക്കുക. അതെ, നമുക്ക് ആന്റി ബോധം കെട്ടോന്ന് പോയി നോക്കിയിട്ട് വരാം. അയ്യോ ഹരി, നീ ഇവിടെ നിൽക്കുന്ന ഉമ്മയുടെ കൂടെ നിൽക്കി, നീ ഹരിയെ നോക്കി നിൽക്കി.
മേഡം എത്ര സമയമായി പോയിട്ട്? യോ, മേഡം, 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 അയ്യോ, എന്ത് സംഭവിച്ചു മേഡം? ആ മേഡം പോണെങ്കി പോട്ടെ, കുഞ്ഞിനെ എനിക്ക് കിട്ടിയല്ലോ, ഒരു കോടി എനിക്ക് കിട്ടും. ആ.